தேரானது மணிகளாலே பூட்டப்பட்டிருக்கிறது. மணிகள் அடிக்க அந்த கன்று ஓடி இருக்க வேண்டும். ஆனால் அந்த மணி சத்தம் கேட்டு கூட அந்த கன்று ஓடவில்லை என்று சொன்னால் உன்னுடைய மகன் எந்த விதமான தவறும் செய்யவில்லை. அதற்கு மேலாக அளவையில் தேர்ச்சியனான சோழ, அந்த தேரை சுற்றி அளவிற்கு அதிகமான சேனைகள் வருகிறது. சேனைகள் மெய்க்காவலர்கள் தடுத்திருக்க வேண்டும், அவர்கள் தடுக்கவில்லை. அது அவர்கள் குற்றமே தவிர உன்னுடைய மைந்தன் குற்றம் அல்ல என்று சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். அதற்கும் அதிகப்படியாக அரசுலாம் தெருவில், அரசு பரம்பரையில் வருகின்ற தெரு, த ராயல் பாத் என்று சொல்லுகிறார்களே, அது போன்று அரசுலாம் தெருவில் போங்கால் இளைய ஆண்கன்று தேர்கால் இடை புகுந்து. இந்த தேர்கால் இடை புகுந்து என்பதற்கு ஆசானா அவர்கள் ஒரு பெரிய விளக்கத்தை, அழகான விளக்கத்தை தந்திருக்கின்றார்கள். நம்மில் எவ்வளவு பேருக்கு அது தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. சேக்கிழார் தந்த செல்வத்திலே அழகாக குறிப்பிடுகின்றார்கள். அந்த இடைப்புகுந்து, தேர்கால் இடைப்புகுந்து என்பதற்கு ஆசான் அவர்கள் தருகின்ற விளக்கமானது, அந்த சக்கரம் அந்த கன்றின் மேல் ஏறவில்லை.
6 பேர் சேர்த்து வச்சு. ஐயா பக்கத்தில் வந்துடுங்க சார். ஒரு பையன் அவர் அங்கே தள்ளி நிற்கிறாரு. ஒருத்தர் கொடுக்குற மாதிரி சொல்லணுமா?
சார் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி.
ஓகே தானே?